கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். உள்ளமெல்லாம் உருகுதையோ உத்தமனை நினைக்கையில் உம்மையல்லால் வேறே தெய்வம் உண்மையாயிங்கில்லையே. கள்ளனென்று தள்ளிடாமல் அள்ளி என்னை அணைத்தவா, சொல்லடங்கா நேசத்தாலே உம் சொந்தமாக்கி கொண்டீரே. 2 நாளாகமம் 26வது அதிகாரம் 18வது வசனம். ராஜாவாகிய உசியாவோடு எதிர்த்து நின்று, உசியாவே, கர்த்தருக்கு தூபம் காட்டுகிறது உமக்கு அடுத்ததல்ல, தூபம் காட்டுகிறது பரிசுத்தமாக்கப்பட்ட ஆரோனின் குமாரராகிய ஆசாரியருக்கே அடுக்கும். பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே போம், மீறுதல் செய்தீர், இது தேவனாகிய கர்த்தராலே உமக்கு மேன்மையாக லபியாது என்றார்கள். They withstood King Uzziah and said to him, "It is not right for you, Uzziah, to burn incense to the Lord." In King Uzziah's life, a turning point was there from divine favor to downfall. நீங்கள் இந்த அதிகாரத்தை நன்றாக வாசித்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் உசியா வந்து இள வயதாக இருக்கும் பொழுது, இங்கே மூன்றாவது வசனம், உசியா ராஜாவாகிற போது 16 வயதாக இருந்து 52 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். ஐந்தாவது வசனம், தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். So his beginning was a very humble beginning. He became king at the age of 16. So he sought the Lord. He was just depending on God for every favor. ஏழாவது வசனம், பெலிஸ்தரையும் கூர்பாகாலிலே குடியிருக்கிற அரபியரையும் மெகுனியரையும் வெல்ல தேவன் அவனுக்கு துணை நின்றார். So this was the starting point for King Uzziah.
ஆனா 16வது வசனத்துல பார்க்கிறோம், அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூபபீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். So Uzziah, once he was a strong and godly king. He became proud because of his success. His pride led him to overstep his God-given boundaries by entering the temple to burn incense, which is a sacred duty reserved only for the consecrated priests of Aaron's line. ஆரோனுடைய சந்ததியில் வருகிறவர்கள், ஆரோன் அந்த ஆசாரியத்துவம் ஆரோனுடைய குடும்பத்தாருக்காக தேவன் கொடுத்திருந்தார். They reminded the king that spiritual authority must never be confused with political power. அவர் ராஜாவா இருக்கலாம், ஆனா அவருக்குன்னு சில எல்லைகள் பழைய ஏற்பாட்டில் குறிக்கப்பட்டிருந்தது. ஆனா அவர் என்ன பண்ணுவார்னா, நான் ராஜாவாயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பெருமையை நிமித்தம் அவர் வந்து ஆசாரியர் செய்கிற வேலையை அவங்க செய்வாங்க. ஆசாரியர்கள் தடுத்து கூட அவர் வந்து அதை மீறி செய்வார். அதனால தான் 19வது வசனம், அப்பொழுது உசியா கோபம் கொண்டான். அவன் தூபகலசத்தை தன் கையிலே பிடித்து ஆசாரியருடைய கோபமாய் பேசுகிற போது ஆசாரியருக்கு முன்பாக கர்த்தருடைய ஆலயத்திலே தூபபீடத்தின் முன் நிற்கிற அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம் தோன்றிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஸோ இப்படியாக கர்த்தர் வந்து உசியாவுடைய செய்கையில் பிரியம் இல்லாதபடியினாலே கர்த்தர் அவனை அடித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போது நமக்கு தேவன் வந்து சில எல்லைகளை குறித்திருக்கிறார். என்னென்ன காரியங்கள் தேவன் நமக்கு சொல்லுகிறாரோ அதற்கு மிஞ்சி நம்ம வந்து செய்யாதபடிக்கு தேவன் நமக்கு கிருபை தர வேண்டும். Blessings flow when we serve God within the order He has established, acknowledging His authority above all. நம்ம பிள்ளைகளாக இருக்கும் பொழுது பெற்றோருக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. So every authority given to us, it is given to us by God. So we should know the limits and we should be obedient. அதற்கு நம்ம மிஞ்சி அந்த தேவன் நமக்கு கொடுத்த அந்த எல்லைக்குள்ள நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உசியாவுடைய ஆண்டவரே, உசியா ராஜா செய்தது போல ஆண்டவரே, அவன் ஆரம்பத்திலே ஆண்டவரே உம்மை பக்தியோடு தேடினான். ஆனால் ஆண்டவரே காலங்கள் செல்ல செல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, அவனுடைய வாழ்க்கையிலே சில காரியங்கள் தகாததாய் காணப்பட்டது. அப்படி எங்களுடைய வாழ்க்கையிலே நேரிடாத படிக்கு கடைசி வரைக்கும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு குறித்திருக்கிற அந்த எல்லைக்குள்ளாக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.